சாதிச்ச ஒன்று சொல்லுங்க. முப்பத்தொம்போது பா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன முறை, இந்த முறை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த முறை. சரி, தகுதி சீரமைப்பு, இதை நாடாளுமன்றத்தில் நீங்கள் நாற்பது உறுப்பினர்கள் வச்சிருக்கிறவங்க சண்டையை போட்டு நிறுத்தணுமா? இங்கே உட்காந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை போடணுமா? நான் கேட்கறதுக்கு பதில் நீங்கள் எது ஒன்றுக்குமே எனக்கு வந்து எனக்கு பணம் தரலை பணம் தரல நான் எப்படி சம்பளம் கொடுக்குறதுன்னா, டாஸ்மார்க்கில் மட்டும் ஒரு லட்சம் கோடி மூணு ஆண்டில் அடிச்சிருக்கீங்கன்றான். நானா சொல்கிறேன்? எதையாவது இது கக்கூசு கக்கூசு கழுவுறதுக்கு இங்கே நானூற்றம்பது கோடி அங்கே ஏங்க இதெல்லாம் ஒரு இந்த கக்கூசுலேயே வச்சு புதைக்கணுங்க இவங்கள. ஐயோ ஐயோ படிக்கும்போது ஏன்டா கக்கூசு கழுவுற, சரி கழுவியாவது விட்டியலாண்டா. சி கால
தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமா ஒத்திவைப்பு தீர்மானத்தை
இல்லை இல்லை தொகுதி சீரமைப்பை வந்து நம்ம நாங்கள் கேட்குறது எங்களுக்கும் அவங்களுக்கும் நிலைப்பாடு வேறு. இப்போ தொகுதி சீரமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நான் அதை ஏற்று பேசினேன் தொடக்கும் போதே. இப்போ இவங்க தேர்தலுக்காக பேசுகிறாங்க. அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பேச வேண்டிய ஆயிரம் பிரச்சனை இருக்குது. தினம் என் மீனவன் கைது பண்ணப்படுறான், அதான் இங்கே பேசலை. நாடாளுமன்றத்துக்கு நாற்பது அதிகபட்சமாக எல்லா உறுப்பினரும் எங்கே இருக்காங்க? திமுகட்ட. அங்கே தானே பேசணும், அங்கே தர்க்கம் பண்ணணும், வாதத்தை எடுத்து வச்சு தடு அதை தடுக்க தகர்க்கணும், அதை தடுக்கணும். அதுதான் அதுக்கு அதுக்காக தான் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டு போயிருக்கீங்க. இங்கே அனைத்து கட்சி கூட்டம் போட்டு தீர்மானம் போடுறதுல ஒன்றும் ஒரு பயனும் இல்லை. ரெண்டாவது, சீரமைப்புங்கிற முறை நாம் நாங்கள் கேட்குறது நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படின்னா, முப்பது கோடி இருக்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தோம் இருந்துச்சு. இப்போ நூற்றி ஐம்பது கோடியை தொட்ட பிறகு மக்களின் எண்ணிக்கைக்கேற்ப பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறது எங்கள் நிலைப்பாடு. அப்போ ஆறு சட்டமன்றத்திற்கு ஒரு நாடாளுமன்றம் என்று இருப்பதை மாற்றி மூன்று மூன்று சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றம் என்று கொண்டு வரும்போது உரிய பிரதிநிதித்துவம் முதன்மைத்துவம் இருக்குங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு. அந்த சீரமைப்பை தான் நாங்கள் முன்மொழிகிறோம். அப்போ இதில் வந்து இது குறைஞ்சிரியா? நீ ஆறு சட்டமன்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆறு தொகுதியை போய் சுற்றி பார்த்து என்ன வேலை செய்வார்? தேர்தல் வரும்போது பிரச்சனைகளை கேட்க போகிறோம், கேட்டறிய போகிறோம். அப்போ ஒருத்தர் என்ன சொல்லுவார்? பிரச்சனையே நீ தான் சாமி. அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ வந்து என்ன பிரச்சனைனே இப்போ தான் கேட்குறாங்க. நீங்கள் கேட்டாங்க பாருங்க, கேட்குறாங்க. இப்போ இந்த தேர்தலையும் கள ஆய்வு பண்ணுவாங்க, என்ன பிரச்சனை? ஆ பிரச்சனையா, நீங்கள் தாயா பிரச்சனை சாமி அப்படின்னு. இது அந்த மாதிரியான சீர்திருத்தத்தை மாற்றத்தை நாங்கள் சீராய்வை நாங்கள் அதுக்கு எதிர்பார்க்க அதை தான் நாங்கள் முன்மொழிகிறோம். மூணு சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றமாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்போ நான் நான் வந்து வேளாண் குடிமகன், எனக்கு அவர் போய் பேச வேண்டியதில்லை, நானே பேசிடுவேன். நான் ஒரு மீன் பிடிக்கிற பரதவர், நான் மீனவன், நான் வந்து என்னுடைய சிக்கலை நானே பேசிடுவேன். இப்போ நான் என்னுடைய பிரதிநிதி போகிறாரு, அவர் ஒன்று என்ன பேசுகிறாரு என்ன பண்ணுறாருன்னு தெரியல.
தவெக தலைவர் விஜய் அந்த இஃப்தார்.